மன்னவன் வருத்தம் கேட்டு மாசு அறு புகழின் மிக்க நன்னெறி கலயனார்தாம் நாதனை நேரே காணும் அந்நெறி தலை நின்றான் என்று அரசனை விரும்பி தாமும் மின்னெறித்து அணையவேணி விகிர்தனை வணங்க வந்தார். மன்னருடைய வருத்தம் மெல்ல மக்களுக்கு அறியப்படுகிறது. மன்னர் இந்த திருமேனி நிமிர்த்தாது, அந்த இறைவருடைய அருட்கோலம் பார்க்காது இந்த இடத்தை விட்டு போக மாட்டேன் என்று அங்கேயே இருக்கிறார் ஐயா அப்படிங்கிற செய்தி மக்களுக்கு போய் சேர்ந்த பொழுது, இதையெல்லாம் கேட்ட நிலையில் நம்முடைய நாயனார், நமக்கு திருக்கடவூரில் இருக்கக்கூடிய நாயனார் என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசரு புகழின் மிக்க, அதாவது அவருடைய புகழ் குங்கிலிய தூபம் இடுகிற பெருமைக்குரிய தொண்டர். அதுவும் இறைவன் கொடுத்த செல்வத்தின் பிறகும் அந்த பணியை செய்து கொண்டு இருக்கிறார். அது இறைவன் கொடுத்த செல்வம் என்பதனால் அது மாசரு புகழாயிற்று. எனவே குறைபாடு இல்லாத அந்த செல்வம். எனவே மாசரு புகழ், அந்த புகழ் மிக்கவராகிய ஞா அதாவது நன்னெறி, ஞான நெறிக்கு பேர் நன்னெறின்னு பேர். நன்னெறி கலையனார்தாம், அவருடைய நெறி ஞான நெறி தான். ஆனால் நின்றதோ தூபம் என்கிற பணியிடுகிற செயல். இது உங்களுக்கு பல முறை சொன்னது தான், இருப்பினும் நினைவுபடுத்துவதற்காக வைத்து கொள்ளுங்க. அதாவது நாயன்மார்கள் அல்லது அருளாளர்கள் அவங்க எல்லாருமே ஞான நெறியில் நிற்பவர்கள். அவங்க அந்த நெறியில் இருந்து கொண்டு சரியையும் செய்வார்கள், கிரியையும் செய்வார்கள், யோகமும் செய்வாங்க. அவங்கள நீங்கள் வெறும் சரி பணியாளர், இவர் கிரியையாளர், இவர் யோக நெறிக்குரியவர் என்று கருதக்கூடாது. ஞானத்தில் சரியைக்குரியவராக ஞானத்தில் நின்று கூடிய அவர்கள் ஏனைய மூன்றையும் செய்வதற்கு உரிமை உடையவர்கள். எனவே ஞான நெறியில் நிற்பவருக்கு ஏனைய மூன்றும் உரிமை, அவர்களுக்கு அந்த செய்வதற்கான உரிமை உண்டு என்பதுதான் நம்முடைய ஞான சாத்திரம் நமக்கு சொல்லி இருக்கிற உண்மை. அதனால் ஞான நெறியில் நிற்கிறார் என்பதை இந்த வரி நமக்கு காட்டுகிறது. நன்னெறி கலையனார்தாம். இப்போ ஞான நெறியில் நிற்கின்ற குங்குலிய கலையர். ஏன் நீங்கள் ஞான நெறியில் இல்லைன்னா இறைவனோடு கலக்க முடியாது. சைவ சித்தாந்தத்தினுடைய அடிப்படையில் யார் ஒருவர் ஞானம் பெறுகிறாரோ ஞானத்தை பெற்றவர்தான் இறைவனோடு கலக்க முடியும். ஞானம் இல்லாதவர்கள் இறைவனோடு கலக்க இயலாது என்பது சித்தாந்தத்தினுடைய முடிவு. அதனால் அந்த குறிப்பை நாம் நினைவில் வைத்துக்கொள்ளணும். ஆனால் இப்போ இவர் செய்த பணியோ தூபம் என்பது இது சரியில் அடங்கும். கோயிலை கூட்டுவது, பூமாலை பறித்து பூ தொடுத்து மாலையிடுவது, இது பாடுவது, இப்படி பல பணிகள் இருக்கின்றன. இவையெல்லாம் சரியை என்ற தொண்டில் அடங்கிடும். உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா சிவஞான சித்தியாரில் சரியை அப்படிங்கிறதுக்கு ஒரு பாட்டு இருக்குது, கிரியைக்கு ஒரு பாட்டு இருக்குது, யோகத்துக்கு ஒரு பாட்டு இருக்குது, ஞானத்துக்கு ஒரு பாட்டு இருக்கிறது. எனவே நாளையும் தனித்தனியாக படித்து பார்த்தீங்கன்னா சரியையினுடைய பணி என்பது திருக்கோயில் மெழுகிடுதல், அப்புறம் பூப்பறித்தல், அப்படி விளக்கேற்றுதல், இதெல்லாம் சரியில் அடங்கும். எனவே நரும்புகை இடுதலும் அதில் அடங்கும் என்பதனால். ஆனால் அவர் யார்? அந்த பணி செய்வதனால் அவர் சரியையாளர் அல்ல, அவர் ஞான நெறிக்கு உரியவர். நன்னெறி கலையனார்தாம் தாதனை நேரே காணும். அந்த பனந்தாளில் இருக்கக்கூடிய தாடகை ஈச்சரத்து பெருமானை காண்பதற்காக அந்நெறி தலை நின்றான் என்னும் அரசனை விரும்பி, அதாவது சிவபெருமான் அந்த அருள் திருமேனி நேர் பெற வேண்டும் என்று விரும்பி தன் பணி செய்து வருகிற மன்னன். எனவே நேரே காணும் அந்நெறி தலை நின்றான் என்று அரசனை விரும்பி. இப்போ அவருக்கு ரெண்டு கருத்து. முதல்ல மன்னனை பார்க்கணும், மன்னனை பார்த்து அந்த தாடகீச்சர பெருமானையும் காணணும். எனவே அப்படி விரும்பி தாமும் மின்னெறி அணைய வேணி, ஆக மின் போன்ற சடை உடைய பெருமானாகிய அந்த சடையப்பர் என்று சொல்லக்கூடிய அந்த இறைவனை காண்பதற்காக அணைய வேணி விகிர்தனை வணங்க வந்தார். அப்போ கடவூர்லேருந்து புறப்பட்டு திருப்பனந்தாள் வந்து சேர்கிறார் குங்குலிய கலய நாயனார்.